செம்பட்டி கிராமத்திலே இருக்கிற மைசட்டா பெத்தம்மா இருக்குதையா, பெத்தம்மா பட்டி தொட்டி ஒலிக்குதையா,
பெத்தம்மா பட்டி தொட்டி ஒலிக்குதையா.
செம்பட்டி கிராமத்திலே இருக்கிற மைசட்டா பெத்தம்மா இருக்குதையா, பெத்தம்மா பட்டி தொட்டி ஒலிக்குதையா,
மைசட்டு பட்டி தொட்டி ஒலிக்குதையா. வாழ்த்துக்கள், வாழ்த்து. Super super. அதுக்கு அடுத்தபடியாக நாடகத்தை காண வருக வருகன இருக்கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் செம்பட்டி கிராம பொதுமக்கள். இந்த நாடகம் உபயமாக நடத்தக்கூடிய பி முகுந்தன் சிங்கப்பூர், எம் மலையரசி குடும்பத்தார்கள் கோடான கோடி நன்றிகளும் வாழ்த்துக்களும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ள ஒரு ஓமக்குச்சி படுத்து கிடக்கேன். 12 கிலோ எலும்பும் 5-6 கிலோ சதையும் 100 கிராம் கிட்னியும் 2 செவரொட்டியும். அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நான் நாட்டை திருத்த போறேன், இந்த கோட்டையை பிடிக்க போறேன், செம்பட்டி கோட்டையை பிடிக்க போறேன். நான் நாட்டை திருத்த போறேன், அந்த கோட்டையை பிடிக்க போறேன், இந்த ஒரு கோட்டையை பிடிக்க போறேன்.
இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கும் அதனுடைய உதவியாளர் என் அன்பு தம்பி தோப்பூர் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் MKM live தம்பி மணி இருவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவங்க தான் உங்க செல்லுக்கெல்லாம் நாடகத்தை அனுப்பி விடுறவன் அவங்க தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து உட்காந்து மூளை வந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல சாமியாட்டம் ஆடும்போது ஒரு பொம்பளை அதை அருவா நினைச்சு அதை தூக்கிடுச்சு ஸ்டாண்ட. அப்புறம் மல்லு கட்டி கண்ணை உருண்டு எல்லாமே நடக்கும். என் நாடகத்துல கலவரம் தான். அதுக்கு அடுத்தபடியாக உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார். குரு இல்லாத எந்த கலையும் அழகு வராது. அதனால குருநாதர் நல்ல சொல்லு சொல்லுன்னா ஒரு மாணவன் உலக பேரடைவான். எங்க வாத்தியார் அப்படித்தான். இன்னைக்கு உலக நாடுகளை பூரா எங்கெங்க தமிழன் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த MKR தெரியும். என்னை வாழ வைத்த அன்பு வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தை சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஊர் கள்ளிச்சேரி கிராமத்திலே பிறந்தாலும் பசியினுடைய அருமை பாசத்தினுடைய அருமை உலகத்திலே பெத்த தாய்க்கு மிஞ்சியது யாரும் இல்லை என்னைய பொறுத்தளவு. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே 1000 பேர் என்னை நம்பி வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும். காரணம், அழியாத நாடக கலையும் அன்பு மிகுந்த என் தமிழ் உறவுகளும் இருக்கிறார்கள். MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK Radhakrishnan பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் எரிச்சல் வேக்காடு தாங்காம உரையை முடிக்கிறேன்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற. நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றாங்க.
நன்றி நன்றி. போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்றேன். அன்பு தம்பி, இந்த செம்பட்டி மண்ணில் வசிக்கக்கூடிய, ஏன்னா அங்க அப்பாவெல்லாம் அருமையான ஒரு பாடகர், திறமையானவர். அவர் பாடல்கள் எல்லாம் நான் சிறு வயதிலே கேட்டுத்தான் இந்த நாடக கலைக்கு வர முன் உதாரணம் இருந்தது. நிக்க வளர்ந்தவளே நிலச்சட போட்டவளே மல்லிகை அரும்படுத்து மனமுடனே பறிச்சாரே. வேளாங்குளம் வேளாங்குளங்கம்மாக்குள்ளே எங்க எங்க வெள்ளரிக்க தோட்டத்துல, எங்க வெள்ளரிக்கா தோட்டத்துல தொட்டு போட்டு என்று சொல்லி தூர போனவனே நானும் சொந்தமுள்ள மச்சானதும் சொக்கி நின்னவளே. கோட்டச்சாமி ஆறுமுகம் அவருடைய தவ புதல்வன் எனது அன்பு தம்பி சீதா பிரியன் சார்பாக செம்பட்டி கிராம பொதுமக்கள் முன்னிலும் எனது பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார். பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி எனது அன்பு தம்பி கோட்டச்சாமி ஆறுமுகம் கண்டெடுத்த தங்கம் கிராமிய பாடகன் என் அன்பு தம்பி சீதா பிரியன் அவர் குடும்பத்தார்களுக்கு கோடான கோடி நன்றி, வணக்கம். எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ என்னென்னமோ எழுதி வச்சாங்க, இப்ப தத்துவம் எழுதி வச்சாங்க.
நல்லதை செஞ்சா நாட்டில யார் ஏத்துக்கிட்டாங்க,
நல்லதெல்லாம் நாட்டிலே ஏத்துக்கிட்டாங்க.
நாடு போற போக்கில் அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ எழுதி வச்சாங்க, இது தத்துவமாக எழுதி வச்சாங்க.
அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு,
அங்கே நம்புதே நம்புவாரு, ஆளந்தான நம்பி ஓடுது ஆடு. ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன ஏதங்கேளு, ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன ஏதங்கேளு. ஏய், இத்தனைய பேரை இவை எழுதி வச்சாங்க. தத்துவமெல்லாம் ஒரு சிலவே எடுத்து சொன்னாங்க.